Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால இந்த கால வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலையும் கூட நம்ம என்ன செய்ய போகிறோம்? கர்த்தரிடத்திலிருந்து நம்ம விண்ணப்பங்களை கர்த்தரிடத்தில் சொல்ல போகிறோம். தடைகளை நீக்கி கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? நம்ம ஏஞ்சல் மேட்ரிமோனியில் நிறைய பிள்ளைங்க என்ன செஞ்சுருக்காங்க, காத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வருகிறோம். இந்த நாளிலையும் கூட நீங்களும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் நல்லவர், நம்முடைய ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்வாராக. நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒரு சின்ன கோரஸ் பாடிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? கர்த்தரை நோக்கி ஜெபிக்க போகிறோம். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. ஆமேன். தகப்பனே, இந்த கால வேளைக்காய்மை நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பரலோகத்தின் அக்கினி இறங்கட்டும் ஐயா, உம்முடைய செக்கினா மகிமை இறங்கட்டும் ஐயா. ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல தெய்வீக அக்கினி ஆண்டவரே இறங்கட்டும், செக்கினா மகிமை இறங்கட்டும், பரலோகத்தின் அக்கினி இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொருவரையும் நிறைக்கும்படியா நாங்கள் வேண்டுகிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் கூக்குரல் கேட்கிற தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தருகிற தகப்பனாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. என் தேவன் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் சுற்றி திரிந்தீர் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்க நீங்க இறங்கி வந்திருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிற ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஏக்கங்களை நீ தீர்த்து வைக்கிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்த போகிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு நபருக்குள்ள இறங்குறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வருடத்தின் இறுதி மாசத்துல இறுதி காலகட்டங்களுக்கு வந்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய மகிமை ஒவ்வொருத்தருக்குள் இறங்குறதுக்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருத்தரும் மன விருப்பங்களை நீங்க அருள் பண்ண போறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லா குடும்பத்தில் முன்னேற முடியாமல் இருக்கிற தடைகளை இயேசுவி கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் உடைக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா ஆண்டவரே. எரிகோவே ஆண்டவரே அப்பா நீர் தகர்த்த தேவன் ஆண்டவரே, செங்கடலை ரெண்டாய் பிளந்த ராஜா ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா எதிர் வல்லமைகளை ஆண்டவர் அழிக்க வல்லவராய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. விசாலமான இடத்துக்கு கொண்டு வந்ததுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. வியாதியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே விடுதலை தருவீராக. உம்முடைய சுகமாக்கு வல்லமை இறங்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுவீராக. அல்லேலூயா ஆண்டவரே. கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் ஈவு கர்த்தாவே, நீர் கொடுக்கிற சுதந்திரம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து குடும்பத்தில் இருக்கிற நபர்களை மகிழ பண்ணுங்க ராஜா. வேலை இல்லாம இருக்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கட்டளையிடுவீராக. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் ராஜா. அல்லேலூயா. கடன் பிரச்சனையில் இருக்கிற மக்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுங்க ராஜா. அல்லேலூயா ஆண்டவரே. நீ கடன் வாங்காது இருப்பாய், அநேகருக்கு கடன் கொடுப்பாய் என்றீரே. எல்லா விஷயங்களிலும் பிள்ளைகள் கடன்படாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் கர்த்தாவே ஆண்டவரே பாதுகாத்து வழி நடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். பரலோகத்தின் தேவன் நல்லவராய் இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, நன்றி ராஜா. இந்த நேரத்தில் திருமணக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே வித்யாவுக்காய் செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அதிக நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்னீங்களேப்பா ஆண்டவரே. உம்முடைய வாக்கின்படி அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. நிம்மிக்காய் செபிக்கிறேன், கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. பியூலா ஷெர்லிக்காய் செபிக்கிறேன் ஆண்டவரே. அனிதாக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஜான் அஸ்ரீக்காய் செபிக்கிறோம் ஐயா. டேனியல் ஆண்டவரே ஸ்டான்சிஸ்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. கிரேஸ் தயாளுக்காய் செபிக்கிறோம். சாமுவேலுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நிசாந்தாக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. பாக்கியராணிக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்டெனோலினாக்காய் செபிக்கிறோம் எஸ்தப்பா. எஸ்தர் சர்மிளாக்காய் செபிக்கிறோம் ஆவியானவரே, ஆனி ஜானுக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மார்க்ரேட் ரெபேக்காக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. ஆண்டவரே, சங்கீதாக்கா ஜெபிக்கிறோம், நவீனுக்கா ஜெபிக்கிறோம் ஐயா, தபிதாக்கா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, ஏஞ்சலினுக்கா ஜெபிக்கிறோம், சுகந்திக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. அனிதா சுவாதிக்கா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. பிரார்த்தனாக்கா ஜெபிக்கிறோம், ஆண்டவரே அனுபாவுக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. லாராக்கா ஜெபிக்கிறோம், திலிப்பிக்கா ஜெபிக்கிறோம், எட்வர்ட் வின்சென்ட்டுக்காய் ஜெபிக்கிறோம், ஜான் தினேஷுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. ராஜலட்சுமிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மாலினிக்காய் ஜெபிக்கிறோம், பெஞ்சமினுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரபுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜாஸ்மினுக்காய் ஜெபிக்கிறோம், ரோஸ்லினுக்காய் ஜெபிக்கிறோம், கெப்சியாக்காய் ஜெபிக்கிறோம், கெப்சிபாவுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எலனா ஏஞ்சலுக்காய் ஜெபிக்கிறோம், ஜெனிதாக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரிசில்லாவுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிவேத்ரிக்கா மெர்லினுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிவராணிக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஜாரோன் லிண்டாக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆனிக்கு கிளாடிஸுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அபிலாவணியாக்கா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அஜிதா கிரேஸ்லினுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. மேபியாக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜான்சி ஆண்டவரே, ஞான சுந்தரிக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கிரேசில் சாலினிக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விஜயலட்சுமிக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெமிமாக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐஸ்வர்யாக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிளெஸி ஜனாட்டாவுக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அனுஷாவுக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரவீனாக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஷீபாக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் எங்களிடத்தில் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள் ஏசப்பா. ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்குங்க. உம்முடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இறங்கட்டும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ள இறங்கட்டும் ஆண்டவரே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் பரலோக தேவனே ஆண்டவரே, பரிசுத்த சந்ததி உருவாகிறதற்காக தேவன் ஏற்படுத்த மனுஷனை மனுஷியை கண்டுகொள்ள ஒவ்வொருத்தருக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. பெற்றோருக்கு ஞானத்தை கொடுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஏஞ்சல் மேட்ரிமோனி மூலமா நடக்கிற திருமணங்கள் தேவனால் நிச்சயிக்கப்பட்டு பரலோகத்தினால் ஆண்டவரே, பரலோக தேவனால் ஆண்டவரே அப்பா அருளப்பட்டதா இருக்கட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பெற்றோரை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நன்றியோடு சோத்தரிக்கிறோம். எல்லா கனத்துக்கு உரியவரே நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. கானாவூர் கல்யாணத்துக்கு போன தகப்பனே ஆண்டவரே, ஏஞ்சல் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே திருமணத்துக்கு நாங்க உங்களை அழைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். எல்லாருடைய தடை விலகட்டும் ஆண்டவரே. ரேச்சல் ரிசாக்கா செபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை அவங்களுக்குள்ள பெருகட்டும், வளரட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்னும் அநேக பிள்ளைகள் இருக்காங்கப்பா, அவங்களெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. நாங்க ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கிறதுக்கு ஆமென்றும் ஆமேன் என்று பதில் கொடுத்து தடைகளை உடைத்து திருமணங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்தி தரும்படியா செபிக்கிறோம். கர்த்தர் கூட இருங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. நன்மைகளை கர்த்தர் கொடுக்கும்படியா செபிக்கிறோம். கர்த்தர் தாமே எல்லாவற்றையும் ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அனுகூலமாய் நடத்தி தருவதற்கு நன்றி சொல்லி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Amen.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR petrol bunk எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.